ஓஹெச்டி ஆபரேட்டர் அனைவருக்கும் அனைவருக்கும் டபிள்யூ ஹெச் பணியாளர் அனைவருக்கும் அனைவருக்கும் உரிமைகளை வழங்கிடுக, உரிமைகளை வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. பள்ளி தூய்மை பணியாளர் அனைவரும்.
போகலாமா? ஓகே,
ஆம்புலன்ஸ் போயிட்டுமா? சத்தம் கேட்டுட்டே இருக்கு.
பரவாயில்லையா? ஓட்ஸா கூட்டமைப்பு, அதாவது ஓட்ஸா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு முழுவதும் சுமார் ஒரு லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இந்த இயக்கமானது கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசிடம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு, குறிப்பாக தூய்மை காவலர்கள் அறுபத்தி ஏழாயிரம் பேர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஓஹெச்டி ஆபரேட்டர்கள் என்று சொல்லக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. சுகாதார ஊக்குனர்கள் அப்படிங்கிறவங்க வந்து சுமார் பதிமூன்றாயிரம் பேர் இருக்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவத்தில் பணிபுரியும் சுகாதார தன்னார்வலர்கள் பதிமூன்றாயிரம் பெண்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமான கோரிக்கைகளை கேட்டு கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசிடம் போராடி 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 சலித்து போய் இன்றைக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை முன்பு ஆயிரக்கணக்கான நபர்களை கூட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஓட்ஷா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் இன்றைக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த இந்த ஆர்ப்பாட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் இருந்து சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். பெண்களின் பாதுகாவலர் என்று சொல்லிக்கொள்ளும் தமிழக அரசினுடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்கள், பெண்களுக்கென்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள், ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை காவலர் பெண்கள் அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு மாதம் பத்தாயிரம் ஊதியம் வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும். அவங்க பத்து ஆண்டுகளுக்கு மேலே எந்தவித சம்பளமும் இல்லாமல் தூய்மை பாரத இயக்கம் என்ற திட்டத்தின் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் மக்களை தேடி மருத்துவத்தில் பணிபுரியக்கூடிய சுகாதார தன்னார்வலர்கள் என்று அழைக்கக்கூடிய டபிள்யூஹெச்வி அவங்க டிஎம்எஸ்க்கு எதிர்த்தாப்புல கடந்த ஆண்டு போராடினாங்க. அவங்கள எல்லாரையும் தூக்கி சிறையில் தள்ளினாங்க. அந்த பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணி நேரம் இரண்டு மணி நேரம் மட்டுமே. ஆனால் அவர்களை ஒரு நாள் முழுவதும் வேலை வாங்கி அவங்க வந்து கிராமத்தில் போய் மருந்து கொடுக்கறது, மாத்திரை கொடுக்கறது, வீடு தேடி மாத்திரை கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. ஆனால் அவர்களை ஆஸ்பத்திரிக்கு வரவழைத்து மருத்துவமனை பணிகளையும் சேர்த்து வாங்கி குறைவான ஊதியத்தை கொடுத்து அதிகமான வேலையை வாங்கும் அதை அந்த போக்கை கைவிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் பணிபுரியக்கூடிய சுகாதார ஊக்குநர்கள் பதிமூன்றாயிரம் பெண்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ஊதியம் வழங்க வேண்டும். தூய்மை காவலர்கள் அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும். ஓஎஸ்டி ஆபரேட்டர்களுக்கு அவங்களுக்கு வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். மே அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொடுமை, கடந்த இருபது ஆண்டுகளாக பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் ஊராட்சிகளில் மாதம் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாயை வைத்து என்ன பண்ண முடியும்? இந்த போக்கையெல்லாம் கைவிட்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐயா ஐ பெரியசாமி அவர்கள், இவர்கள் அரசு முதன்மைச் செயலர், ஊரக வளர்ச்சி இயக்குனர் ஆகியோர் இவர்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து வருகின்ற பதினான்காம் தேதி தமிழக சட்டமன்றத்திலே சட்டமன்றம் கூடும் பொழுது ஊரக வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கையிலே சுமார் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் வேலை பார்க்கக்கூடிய சுமார் இரண்டரை லட்சம் பணியாளர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று நாங்கள் இந்த ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை ஒருவேளை இந்த அரசு மீண்டும் கண்டுகொள்ளாமல் விட்டால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஊரக உள்ளாட்சித்துறையில் பணிபுரியக்கூடிய ஊராட்சி பணியாளர்கள் சுமார் இரண்டரை லட்சம் பேர் வருகிற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை புறக்கணிப்போம் என்ற முடிவை நாங்கள் இங்கே அறிவிக்கிறோம். இதை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் நாங்கள் சொல்லிக்கிறோம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய கோரிக்கை. இதுக்காக தான் வந்திருக்கோம். என்னோட பெயர் வந்து அமல்ராஜ், ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கத்தினுடைய ஓட்சா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர்.